வேலைக்கு போகும்போது ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற சகோதரிகள் எல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் உங்களுடைய கணவனார் இல்லாத நேரங்களிலே கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவர்களுக்காக ஜெபிக்கும்போது நான் நம்புகிறேன், நிச்சயமாய் அவர்களுக்கு ஆண்டவர் பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். இந்த உலகத்திலே ஒரு 100 ரூபாயை சம்பாதிச்சுட்டு வர்றது அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான ஒன்று. ஸோ எத்தனை டார்கெட் அதுக்கு கொடுக்கப்படுகிறது, எத்தனை பேருடைய பேச்சை கேட்கணும், எத்தனை பேருடைய வாயில் நிற்கணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஒரு 10,000 ரூபாய் ஒரு மாதம் ஒரு மனிதன் சம்பாதிக்கிறார் என்றால் நிறைய டார்கெட் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதெல்லாத்தையும் தாண்டி வேதனையோட வீட்டுக்குள்ளே வரும்போது தனக்காக ஜெபிக்கிறதற்கு கூட ஒருத்தர் இல்லை அப்படின்ற வருத்தம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அப்படி செய்ய முடியாது, ஷேர் பண்ணிக்கணும். ஆனால் முடிந்த வரையும் ஒருவரை ஒருவர் ஜெபத்திலே தாங்குவது நமக்கு ஆசீர்வாதமான ஒன்று.